ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு ஸ்டைலில் Daily Use பண்ணுற குழம்பு மசால் பொடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொல்கிற அளவுகளெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மசால் பொடி செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். விரலி மஞ்சள் ஐம்பது கிராம், சீரகம் இரநூறு கிராம், சோம்பு ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம், கசகசா ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு இரநூறு கிராம், துவரம்பருப்பு இரநூறு கிராம், உளுந்தம்பருப்பு இரநூறு கிராம், புழுங்கல் அரிசி அல்லது சாப்பாட்டு அரிசி இரநூறு கிராம், வத்தல் அரை கிலோ, கொத்தமல்லி அரை கிலோ, கட்டி பெருங்காயம் ஐம்பது கிராம், கருவேப்பிலை ஐம்பது கிராம். நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே நான் சொன்ன அளவுகளில் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் பிளேட்டில் போட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. வத்தெல்லாம் வந்துட்டு நம்ம கையில் வந்து உடைச்சாலே உடையணும், அந்தளவுக்கு நல்லா காயணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளாக நம்ம வந்துட்டு இந்த மாதிரி வடை சட்டியில் போட்டு ஒவ்வொன்றா வந்துட்டு வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் கசகசான்னு சொல்லியிருந்தேன். அந்த கசகசா பார்த்திங்கன்னா வந்துட்டு சில ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு கிடைக்காது. ஸோ கிடைக்காத பட்சத்தில் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. மற்றபடி கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க, அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வறுக்கும்போது எப்படி வறுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாமே நம்ம சேர்க்குற எல்லாமே வந்துட்டு கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நம்ம தொட்டு பார்த்தா அந்த ஹீட் வந்து அந்த பொருள் வந்து எடுத்துருக்கணும். அந்த அளவுக்கு வந்துட்டு சூடு இருந்தாலே போதும், ரொம்ப வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. கருவேப்பிலையும் அதே மாதிரி தண்ணியே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு வந்துட்டு வ நல்லா வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டுருச்சுன்னா நம்மளுக்கு வந்துட்டு குழம்பு பொடி வந்து கெட்டு போயிடும். விரலி மஞ்சள்லாம் இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வத்தலில் வந்துட்டு இந்த காம்பெல்லாம் நீக்கிட்டு தாங்க அரைப்போம். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு வத்தல் காம்போடு வேணும்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு வத்தல் நல்லா காய வச்சு வத்தல் காம்போடு சேர்த்து கூட அரைச்சிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மசால் பொடி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.